அனைவருக்கும் நாடி கார்த்தியின் மதிய வணக்கம். இப்போ நான் வந்து எங்கே நின்றுட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னாக்கா பட்டுக்கோட்டை ரயில்வே ஸ்டேஷனில் நின்றுட்டுருக்கேன். இப்போ சரியாக மதியானம் பன்னெண்டேகால் ஆகுது. நான் வந்து எங்கள் ஊர் பட்டுக்கோட்டை ரயில்வே ஸ்டேஷனில் நின்றுட்டுருக்கேன். இங்கிருந்து நான் சிதம்பரம் வரைக்கும் Rameswaram to Secunderabad super fast express ஸ்பெஷலில் தான் ட்ராவல் பண்ண போகிறேன். இந்த ட்ரெயினில் நான் ஏற்கனவே ட்ராவல் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து ராமநாதபுரம் வரைக்கும் தான் இந்த ட்ரெயின் வந்து ரன் ஆகிட்டு இருந்தது. இப்போது நமது பிரத பாரத பிரதமர் ஏப்ரல் சிக்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ராமேஸ்வரம் பாம்பன் பிரிட்ஜை ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாங்க இல்லையா, அதுக்கப்புறத்துலேருந்து இந்த ட்ரெயின் வந்து Rameswaram to Secunderabad super fast special அப்படிங்கிற பேரில் இன்னையிலேருந்து அது ரன் ஆக போகுது. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் எங்கெல்லாம் புதிய நிறுத்தங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லிகிட்டு இருக்கேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாம் ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிக்கிறாங்க. ட்ரெயின் ஒன்னே கால் தான் இருந்தாலும் கூட்டம்லாம் எப்படி இருக்குது என்னன்னு தெரியல, பார்க்கலாம். நம்மளுடைய கோச் வந்து எஸ் ஃபோரு செவனில் இருக்குது.
நம்ம முத்துப்பேட்டை கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கிற இந்த இடமெல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. க்ரீனிஷாக இருக்குது, செம்மையாக இருக்குது. வெயிலுக்கு அதுக்கும் இந்த பசுமையை பார்க்கவே சூப்பராக இருந்ததுன்னே சொல்லலாம். நம்ம அடுத்து வரக்கூடியது திருத்துறைப்பூண்டி ஜங்ஷன் தான். பட்டுக்கோட்டையிலேருந்து அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை ரெண்டு ஸ்டாப்பிங்கை கடந்து நம்ம இப்போ போயிட்டுருக்கோம்.
நேற்று வரைக்கும் இந்த ட்ரெயின் ராமநாதபுரத்துலேருந்து தனது சேவையை தொடங்க ஆரம்பிச்சிருந்தது. ஆனால் இன்றைக்கி, அதாவது ஏப்ரல் இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ராமேஸ்வரத்துலேருந்து காலையில் ஒன்பது மணிக்கு சேவையை தொடங்கி செகந்திராபாத்துக்கு அடுத்த நாள் ரீச் ஆகும். இருந்து திருத்துறைப்பூண்டி ஜங்ஷன் வரைக்கும் ரெண்டு இன்டர்மீடியட் ஸ்டேஷன் இருக்குது. ஒன்று தில்லை விளாகம், இன்னொன்று பாண்டி. இந்த ரெண்டு இடத்துலையும் ஸ்டாப்பிங் கிடையாது. நம்ம இப்போ திருத்துறைப்பூண்டி ஜங்ஷனுக்கு வந்திருக்கோம். சரியாக மதியம் ரெண்டு முப்பத்தஞ்சு ஆகுது. வண்டி திருத்துறைப்பூண்டி ஜங்ஷன்லேருந்து கிளம்பிடுச்சு. அடுத்து வரக்கூடியது திருவாரூர் ஜங்ஷன் தான். இதற்கிடையில் ஆறு இன்டர்மீடியட் ஸ்டேஷன் இருக்குது. இந்த வழித்தடத்தில் திருநெல்லிக்காவல் அப்படின்னு சொல்லி ஒரு பிளேஸ் இருக்குது. இது திருவாரூர் மாவட்டத்துக்கு உட்பட்டது. இங்கே இருக்கக்கூடிய கோவிலில் சிவபெருமான் சுயம்புலிங்கமாக தோன்றி நெல்லிவனேஸ்வரர் அப்படிங்கிற பெயரில் விளங்குறாரு. இந்த ட்ரெயினில் இன்ஜினுக்கு அடுத்து ஒரு எஸ்எல்ஆர், ரெண்டு ஜென்ரல் இருக்கும். அதை தொடர்ந்து ஸ்லீப்பர் கிளாஸ் எஸ் ஒன்லேருந்து எஸ் சிக்ஸ் வரைக்கும் இருக்கும்.
இந்த இடம் தான் நான் சொன்னேன் திருநெல்லிக்காவல். நம்ம இங்கே இறங்கி நம்ம அந்த பெரிய கோயிலுக்கு போக முடியும். இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்குறதுக்கு நம்ம லோக்கல் ட்ரெயினில் தான் வரணும். அது மாயவரத்துலேருந்து ரன் ஆகக்கூடிய ட்ரெயினில் வரலாம். அதுக்கடுத்து இந்த கோச்சில் எஸ் சிக்ஸுக்கு அப்புறம் தேர்ட் கிளாஸ் ஏசி பி ஒன்லேருந்து பி சிக்ஸ் வரைக்கும் இருக்கும். இதுக்கப்புறம் தான் மறுபடியும் ஸ்லீப்பர் கிளாஸ் வந்து எஸ் எயிட் எஸ் செவன் இருக்கும். இந்த ரெண்டு கோச்சுக்கு இடையில ஒரு பேண்ட்ரி கார் இருக்கும். நம்ம இப்போ திருநெல்லிக்காவல் ஸ்டேஷன் கடந்து வந்து அவுட்டரில் நின்றுட்டுருக்கோம். என்ன ரீசன் தெரியல, ட்ரெயின் நின்றுட்டுருக்கு. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் தான் திருநெல்லிக்காவல்லேருந்து நம்ம கிளம்பியிருக்கோம். இந்த ட்ரெயினில் நான் எஸ் சிக்ஸ் வரைக்கும் சொன்னேன் இல்லையா, அதை தொடர்ந்து தேர்ட் கிளாஸ் ஏசி பி ஒன்லேருந்து பி சிக்ஸ் வரைக்கும் இருக்கும். இதுக்கடுத்து மறுபடியும் ஸ்லீப்பர் கிளாஸ் வந்து எஸ் எயிட் எஸ் செவன் இருக்கும். அடுத்து நம்ம ஒரு பேண்ட்ரி கார் பார்க்க முடியும். இதை தொடர்ந்து செகண்ட் கிளாஸ் ஏசி ரெண்டு இருக்கும். அடுத்து ஹெச்ஏ ஒன், அதாவது ஹாஃப் ஃபஸ்ட் கிளாஸ் ஏசியும் ஹாஃப் செகண்ட் கிளாஸ் ஏசியும் இருக்கக்கூடிய கோச்சை பார்க்க முடியும். இந்த ட்ரெயின் செகந்திராபாத்லேருந்து தானாப்பூர் போகக்கூடிய ஸ்பெஷல் ஃபேர் சம்மர் ஸ்பெஷல் ட்ரெயினோட ரேக் ஷேரிங் பண்ணுது. அப்படியே சட்டுன்னு கிளைமேட் சேஞ்ச் ஆகிடுச்சி. செம ஹாட்டாக இருந்தது. இந்த இடத்துல வரும்பொழுது மேகக்கூட்டம் அப்படியே பார்க்க அழகாக இருக்குது. கீழே பசுமையான அந்த வயல்வெளி, மேகம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கருமேகமாக மாறுறது, செம்மையாக இருக்குது சீனு. ஒரு சைடு செம்ம ஹாட்டு, இன்னொரு சைடு பார்க்கவே பீஸ்ஃபுல்லாக இருந்தது. செம சீன்னே சொல்லலாம். நம்ம இப்போ திருவாரூர் ஜங்ஷன் வந்து போயிட்டுருக்கோம். ட்ரெயின் ரொம்ப லேட்டில் போயிட்டுருக்கு. அந்த லைன் வந்து மன்னார்குடி வழியாக திருவாரூர் வரும்பொழுது நம்ம பா பார்க்கலாம். மன்னார்குடி வந்து சென்னை போகிற ட்ரெயினோ இல்லைன்னா மன்னார்குடியிலேருந்து போகக்கூடிய எர்ணாகுளம் ட்ரெயினோ கூட நம்ம வந்து மன்னார்குடியில் ஏறணும்னா இந்த லைனில் வந்து தான் நம்ம திருவாரூர் ஜங்ஷனுக்கு வர மாதிரி இருக்கும். திருவாரூர் ஜங்ஷனுக்கு வரும்பொழுது கரெக்டாக மூணு முப்பது ஆகுது. இங்கே டீ போர்டிங் ஓரளவுக்கு அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியுது. போர்டிங்கும் நிறையா இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த ட்ரெயினுக்கு ஆரம்பத்தில் வந்து முத்துப்பேட்டை ஸ்டாப்பிங் கிடையாது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்டாப்பிங்கை இன்க்ரீஸ் பண்ணும்போது இந்த முத்துப்பேட்டையும் ஒரு ஸ்டாப்பிங்காக இப்போ ரன் ஆகிட்டுருக்கு. ஆஹா, சம்மர் வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு போல். இதுலேருந்தே தெரியுது நல்லா. சரியான கூட்டம் திருவாரூர் ஜங்ஷனில்.
லோக்கோ சேஞ்சஸ் இருக்குது. டீசல்லேருந்து எலக்ட்ரிஃபையாக மாறும். ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் ட்ரெயின் கிளம்பிடுச்சு. அடுத்து நம்ம மயிலாடுதுறை ஜங்ஷன் தான். அதுக்கு எத்தனை மணிக்கு போய் சேர்றோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கிடையில் எத்தனை இன்டர்மீடியட் ஸ்டேஷன் இருக்குன்றதை நான் அடுத்தடுத்து சொல்கிறேன். ஆ இப்போ தான் வெயிலுடைய தாக்கமே குறைஞ்சிருக்கு. சன் செட் ஆகும் பொழுது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ட்ரெயின் வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தான் ரன் ஆகுது. அதாவது நம்ம வெள்ளிக்கிழமை மதியம் ஒன்று முப்பத்தஞ்சுக்கு ஏறி இருக்கோம். அடுத்த நாள் காலையில் தான் இது செகந்திராபாத் ரீச் ஆகும். வாரத்தில் ஒரு நாள் ரன் ஆகக்கூடிய இந்த ட்ரெயினுக்கு இருபத்தி ஒம்பது ஹால்ட்டு, இரநூத்தி இருபத்தெட்டு இன்டர்மீடியட் ஸ்டேஷன் ராமேஸ்வரத்துலேருந்து செகந்திராபாத் வரைக்கும் இருக்குது. பேரளம் ஸ்டாப்பிங் கிடையாது. ஆனால் வந்து வண்டி நிற்கிது, என்ன ரீசன் தெரியல. இப்போ போன குட்ஸுக்காக தான் நம்ம இவ்வளோ நேரம் நின்றுருக்கோம். இங்கேருந்து நம்ம கிளம்பியாச்சு. மழை பெய்கிற மாதிரி இருக்கிற சூழ்நிலையினால தூரத்தில் மயில்கள் நிறைய இருக்கிறத பார்க்க முடியுது. உங்களுக்கு வீடியோவில் தெரியுதா என்னன்னு தெரியல, கேப்சர் பண்ணியிருக்கேன், பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நம்ம இப்போ மயிலாடுதுறை ஜங்ஷன் நெருங்கி வந்துட்டுருக்கோம். மெயின் லைனில் முக்கியமான ஜங்ஷனாக இருக்கக்கூடிய மயிலாடுதுறை ஜங்ஷனுக்கு உள்ளே வந்துட்டுருக்கோம். இப்போ சரியாக சாய் நாலே முக்கால் ஆகுது. இங்கே நாலு அஞ்சுக்கு வர வேண்டியது நாலே முக்காலுக்கு தான் வருது. கிட்டத்தட்ட நம்ம நாற்பது நிமிஷம் லேட்டில் வந்துட்டுருக்கோம். அந்த லைனில் தெரியக்கூடிய ட்ராக் வந்து நம்ம சென்னையிலேருந்து தஞ்சாவூருக்கு போகும்பொழுது வரக்கூடிய லைன் அது.
மயிலாடுதுறை ஜங்ஷன்லேருந்து நம்ம கிளம்பியாச்சு. அடுத்து இனிமேல் சிதம்பரம் தான் ஸ்டாப்பிங். இதற்கிடையில் இருக்கக்கூடிய இன்டர்மீடியட் ஸ்டாப்பிங் நிறுத்தம் கிடையாது. ஆப்போசிட்டில் நிற்கிறது Trichy, Thanjavur, Thiruvaiyaru, Villupuram, Tirupati passenger train. Madurai ஜங்ஷன்லேருந்து நம்ம கிளம்பிட்டோம். இந்த மெயின் லைனில் அடுத்து வரக்கூடியது சீர்காழி தான் ஸ்டாப்பிங். அதுக்கு அடுத்து சிதம்பரம். பிளாட்ஃபார்ம் நம்பர் டூவில் நின்றுட்டுருக்கிற இந்த ட்ரெயின் வந்து மயிலாடுதுறையிலேருந்து விழுப்புரம், திருப்பதி, மயிலாடுதுறையிலேருந்து தஞ்சாவூர், திருச்சி போகக்கூடிய பேசஞ்சர் ட்ரெயின் தான் நின்றுட்டுருக்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம ஜங்ஷன்லேருந்து கிளம்பியாச்சு. ட்ரெயின் லேட்டில் தான் போயிட்டுருக்கு. சிதம்பரத்துக்கு எத்தனை மணிக்கு போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். சோழ மண்ணின் அடையாளமாக இருக்கக்கூடிய காவேரி ஆறு மயிலாடுதுறையில் ஓடிட்டுருக்கக்கூடிய அந்த பகுதியை நோக்கி தான் நம்ம வந்துட்டுருக்கோம். சீர்காழிக்கு வந்திருக்கோம். இப்போ வரும்பொழுது சாயந்தரம் அஞ்சு பன்னெண்டு ஆகுது. அந்த சாலை வழியாக போகக்கூடிய அந்த பகுதி வந்து சீர்காழிக்கு நம்ம டவுனுள்ள வராமல் எருக்கூர் வழியாக போகக்கூடிய பைபாஸ் சாலை. சீர்காழியில் போர்டிங் அதிகமாக இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. பிளாட்ஃபார்ம் நம்பர் டூவில் ஓரளவுக்கு கூட்டம் நிற்கிறத பார்க்கும்பொழுது விழுப்புரத்துலேருந்து மயிலாடுதுறைக்கு வரக்கூடிய மெமோ எக்ஸ்பிரஸ் ட்ரெயினுக்கு தான் வெயிட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் விழுப்புரத்துலேருந்து மயிலாடுதுறைக்கு போகக்கூடிய மெமோ எக்ஸ்பிரஸ். இதுலேயும் நல்லா கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. நம்ம ட்ரெயின் கிளம்பிடுச்சு, அந்த ட்ரெயினும் கிளம்புது. செம வியூ.
இது போன்ற தகவல்லாம் தொடர்ந்து தெரிய வரத்துக்கு என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஆனில் வச்சுக்கிங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.
நம்ம ஐகானிக் பிளேஸ் வந்தாச்சு. எத்தனை தடவை பார்த்தாலும் இந்த இடம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் காலேஜுக்கு போகும்போதெல்லாம் இந்த இடம் வந்துட்டாலே எனக்கும் ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். அது எப்படின்னே தெரியல, இப்பயும் அப்படி தான் இருக்குது.
நல்லா சாயந்தரம் அஞ்சு முப்பத்தி ஏழுக்கு ரயில்வே ஸ்டேஷன், சிதம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கியாச்சு. நம்ம கிட்டத்தட்ட நா ஐம்பது நிமிஷம் லேட்டில் வந்து இறங்கியிருக்கோம். டீபோர்டிங் அதிகமாக இருக்கிறதே பார்க்க முடிஞ்சுது.
இந்த வீடியோவில் இருக்கிற தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இங்கிருந்து என்னுடைய வீடியோவை நான் என் பண்ணிக்கிறேன். மீண்டும் நம் சொந்தம் தொடர ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பது உங்கள் Nadi Karthi. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.